உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம்.
எல்லாம் வல்ல ஞானமே வடிவமான விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை மனமை மொழிகளால் வணங்கி சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர் நலசங்கம் நடத்தும் 5வது மாதாந்திர கூட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர் நல சங்கத்தின் கௌரவ தலைவர், தலைவர், பொருளாளர், செயலாளர் அனைவருக்கும் அடியனுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அள்ளி கொடுக்கும் கிரகம் என்ற தலைப்பில் ஒரு சிறு கருத்தை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
சித்தேஸ்வரா
அள்ளி கொடுக்கும் கிரகம் அப்படின்றது, கிரகம் ஒரு பக்கம் இருக்கட்டும், வாழ்ந்த கேரக்டர் சில பேர் இருக்காங்க. அது மாதிரி நிறையா வள்ளி கொடுத்த மனிதர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க. நம்ம முல்லைக்கு தேர் கொடுத்தார் ஒருத்தர். மனுநீதி சோழன் தன்னுடைய கன்றுக்காக தன் குழந்தைய கொடுக்கிறாரு. சிபி சக்கரவர்த்தி தன் புறாவுக்கு தன்னுடைய சதையை வெட்டிலாம் கொடுக்கிறாரு. இதை விட இந்த கொடுக்கும்
கர்ணன்
கேரக்டருக்கே உரிய ஒரு நபர் வந்து மகாபாரதத்துல ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் கர்ணன்.
அரச காட்டி கொடுத்தாருல.
ஆமா, கர்ணன். கர்ணனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஒரு முக்கியமான செய்தியை பத்தி அவர் தெரிஞ்சு, அவர் கொடுக்கறதுல மிக வல்லவர். அவருடைய முக்கியமான சிறப்பு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கிளைமேக்ஸுக்கு அப்படியே மகாபாரதோடைய கிளைமேக்ஸுக்கு வந்துருங்க. அப்படியே 18ஆம் நாள் போர் நடக்குது. போர் நடக்கும்போது கிருஷ்ண பரமாத்மா தேர் ஓட்டுறாரு. அர்ஜுனன் அடிச்சு நவுத்திட்டே வர்றாரு. எல்லாத்தையும் ஏத்த மாதிரி அடி இருக்கிற கர்ணனையும் போட்டு தள்ளுறாரு. போட்டு தள்ளி எல்லா பாரம் முடிஞ்சு இதுல நிக்குது. அவர் உயிர் போக மாட்டேன், கர்ணனுடைய உயிர் போகல. என்னடா பண்றது, முடிஞ்சாதானே போற முடிவுக்கு வரும் அப்படின்ற கட்டத்துல கிருஷ்ண பரமாத்மா என்னென்ன பண்றாரு, அந்தணர் ரூபத்துல போறாரு. போயிட்டு தானம் கொடு அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா நான் என்ன நிலைமையில இருக்கேன், நம்ம சாதாரண மக்கள்ல ஒரு சும்மா டென்ஷன்ல இருந்து யாராவது வந்து கேட்டா என்ன செய்வோம், ஊர்பட்ட கோபம் வரும் நமக்கு. ஆனா அந்த நேரத்துல அவர் சிரிச்சுக்கிட்டே என்ன வேணும்னு கேட்கிறாரு. உன்னுடைய புண்ணியத்தெல்லாம் தார வார்த்தை கொடு எனக்கு அப்படின்ற. பரவாயில்ல, என்கிட்ட இருக்கிறதே அது கேட்டிய, இந்த நேரம் இல்லாதது நீ ஏதாவது கேட்டிருந்தேன்னு வச்சுக்க, என்னால கொடுக்க முடியாதுல்ல, பரவாயில்ல இருக்கிறத கேட்டேன்ற ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
அதாவது கொடுக்கறதுலே வந்து ஒருத்தங்களுக்கு கொடுத்து அவங்க மகிழ்ச்சி அடைகிறாங்க பாருங்க, இந்துவக்கும் இன்பம் அப்படின்னு சொல்லுவார் திருவள்ளுவர். அதாவது ஒரு கொடுக்கும் போது அவங்க மகிழ்ச்சி அடைகிற அந்த மகிழ்ச்சியை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம் அப்படின்றது ஒரு கணக்கு. அப்ப அந்த சந்தோஷம் வந்து கர்ணனுக்கு இருக்கு. சரி அப்படின்னு கேட்கும் போது அவரு கேட்கிறார், தாரவாத்து கொடு, உன்னு புண்ணியத்தெல்லாம் தாரவாத்து கொடு அப்படின்னு கேட்கிறார். சரின்னு என்ன பண்றாரு, தன்னுடைய மார்பில் இருக்கிற அன்பை உருவி அப்படியே அந்த இதோட சேர்த்து கண்ணன் தாரவாத்து கொடுக்குறேன். அந்த இதை வாங்கினது கண்ணனுக்கே ஒரு மாதிரி ஆகி போச்சு. ஒரு மாதிரி ஆனதா என்ன பண்றாரு, அப்படியே தன்னுடைய விஸ்வரூபத்தை எடுக்கிறார். எடுத்து உனக்கு என்ன வர வேணும்னு கேளு. பொதுவா நாம என்ன நினைப்போம் அந்த இடத்துல, நீயே வாங்க போனாலும் உனக்கு எதுக்கு கொடுக்குற வரம், நீ அவன் சாவணும் அப்படின்றது தானே நீ போய் அவன் இருக்கிற இதை வாங்குற. அப்படி வாங்கும்போது நீ எதுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற, உனக்கு என்ன எப்படி வந்துச்சு அப்படின்னு நம்ம அறிவாளிகள்லாம் சிந்திக்கும் போது என்ன பண்ணுச்சுன்னா, கொடுத்து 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 வந்து பழக்கப்பட்டவனுடைய ரத்தம் வந்து கர்ணனுடைய அந்த கண்ண பரமாத்மாவுடைய கையில பட்டதா இவருக்கும் அந்த கொடுக்கணுன்ற எண்ணம் வந்துடுச்சான். அதனாலதான் தன்னுடைய விஸ்வரூபத்தை எடுத்து அவரு வந்து காட்சி கொடுத்து வந்து உனக்கு நான் கொடுக்குறேன், வரம் கொடுக்குறேன் கேளு அப்படின்னு. அதாவது கர்ணனை பத்தி நம்ம சொல்லணும்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்துல, கார்த்திகையை மிஞ்சிய மழையும் இல்லை, கர்ணனுக்கு மிஞ்சிய கொடையும் இல்லை அப்படின்னு. அதாவது கர்ணனுடைய பெருமை சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மழை கொடுக்கும் கொடையோ 2 மாதம், வயல் கொடுக்கும் கொடையோ 3 மாதம், பசு கொடுக்கும் கொடையோ, பசு வழங்கும் கொடையோ 4 மாதம், பார்த்திபன் கர்ணனாம் கர்ணன் கொடுக்கும் 4 மாதம். அவன் என்ன கொடுப்பான் ஏது கொடுப்பான் என்று எண்ணும் முன்னே பொன்னும் கொடுப்பான் பொருளும் கொடுப்பான், போதாது போதாது என்றால் இன்னும் கொடுப்பான், இவை குறை என்றால் தன்னையும் கொடுப்பான் தன் உயிரையும் கொடுப்பான் தயாநிதி அப்படின்ற. அதாவது கடவுளே வந்து இப்படி அந்த இதை வந்து கொடுக்கக்கூடிய பெருமை, கர்ணனுடைய பெருமையை சொல்லக்கூடிய ஒரு அளவுக்குள்ள ஒரு புலவர் இந்த மாதிரி சொல்லியிருக்கேன். தன்னையும் கொடுப்பான் தன் உயிரையும் கொடுப்பான், போதாது என்று சொன்னால் கொடுக்கக்கூடிய அந்த இது அவருக்கு. சரி, அவர் ஒரு வரம் கேட்டார்ல, கண்ணன் வந்து கொடுத்துட்டார். கண்ணன் வந்து என்ன கேட்கிறார், உனக்கு என்ன வரேன்னு கேட்கிறார், கர்ணன் கேட்கிறார். அவரு கேட்டார் பாருங்க ஒரு வரம், அதுதான் முக்கியமான வரம். என்ன கேட்கிறாரு அப்படின்னா, இல்லை என்று வருவோர்க்கு இல்லை என்று சொல்லாத இதயம் வேணும்னு கேட்கிறேன். எப்படி? இல்லை என்று வருவதற்கு இல்லை என்று சொல்லாத இதயம் வேணும் அப்படின்ற ஒரு வரத்தை அவர் வாங்குறார். அவர் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த மகாபாரதனுடைய கிளைமேட் முடியுது. இப்ப அப்படியே ஜோதிடத்துக்கு நம்ம வாங்க. இப்ப ஜோதிடத்துல அள்ளி கொடுக்கும் கிரகங்கள் எப்படி கொடுக்குது அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு யோகத்தை பத்தி வந்து நம்ம கௌரவ தலைவர் பேராசிரியர் ஐயா அவர்கள் வந்து ஆரம்பிச்சு விட்டார். அதோடைய கண்டினியூ தான் இதுவும், அதோடைய கண்டினியூ தான் அந்த இது. சரி, கிரகங்கள் எப்படி இருந்தா அள்ளி கொடுக்கும், எப்படி இருந்தா கிள்ளி கொடுக்கும், இப்படின்ற ஒரு விஷயங்கள்ல நம்ம அந்த யோகா அமைப்புல நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது ஒரு நம்ம ராசி சக்கரம் எடுத்துக்கிறோம், ஒரு ராசி கட்டத்தை பார்க்குறோம். பார்க்கும்போது இவன் நல்லா பிறக்கும் போது அவனுடைய இதெல்லாம் யோக பலன்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தோன்றி புகழோடு தோன்றுக அப்படின்னு நம்ம வள்ளுவர் சொல்றாரு. அப்போ ஒருத்தன் பிறக்கும் போதே ஒருத்தன் பேரு, புகழ், பட்டம், பதவி, அதிகாரம், அந்தஸ்து இதெல்லாம் பிறக்கணும் இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்துல நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, லக்கணத்துக்கு கேந்திரத்திலேயோ இல்ல திரிகோணத்திலேயோ சுபகிரகங்கள் உட்கார்ந்து அந்த சுபகிரகத்தை லக்கண சுபரோ அல்லது இயற்கை சுபரோ பார்த்துட்டாங்கன்னு வச்சுங்க, அப்படி ஒரு அமைப்பு ஜாதகத்துல இருக்குன்னு வச்சுங்க, அவன் பிறக்கும் போதே பேர் புகழோட தான் பிறப்பான். அப்ப தோன்றின் புகழோடு தோன்றுக அப்படின்ற ஒரு அமைப்பு அந்த கிரகம் அந்த அமைப்பு கொடுக்கு. அந்த லக்னத்துக்கு கேந்திர திரிகோணங்களை சுபர் இருக்கும். அது லக்ன சுபரம் இயற்கை சுபரம் பார்த்துட்டா இந்த யோகம் செயல்படும் அப்படின்றது ஒரு அமைப்பு. அடுத்தது வந்து இன்னும் ஒரு யோகம் சொல்றாங்க. அதாவது ஒருத்தன் நிம்மதியா நல்லா தூங்கணும், அதுக்கு பேர் பஞ்சனை சுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு இது சொல்லுவாங்கன்னா அதாவது சங்கிலி மத்தை சுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே பொண்ணு ஊஞ்சல்ல உட்காந்துக்கிட்டு பட்டு மத்தை அதுல இருந்துட்டு அப்படியே ஊஞ்சல் ஆடிக்கிட்டு அப்படியே இளம்பெண்கள் சாமரம் வீசிக்கிட்டு ஏழு சுரங்கள் அப்படியே பாட்டு இசை கேட்டுக்கிட்டு அப்படி இருக்கிறதோடைய இது எப்படி இருக்கும்? இது நம்ம ஜெயலலிதா அம்மையாருக்கு இருந்ததா வந்து நம்ம அவங்களை அரெஸ்ட் பண்ணும்போது இது கேள்விப்பட்டா, பட் அவங்களுக்கு அது இருந்திருக்கு. அப்படி சுரங்களோட இருக்குன்னா அந்த கிரக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அது எந்த கிரகம் அதை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதுக்கு ஒரு இந்த யோகத்துக்கு பேரு வந்து பர்வத யோகம் அப்படின்னு ஒரு யோகத்தை சொல்றாங்க. நம்ம ஜோதிட முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சிருக்காங்க. இந்த பர்வத யோகம் எப்படி வேலை செய்யுது, எந்த கிரகம் கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆ மேடம் எருது சுறா நண்டு கன்னி 5 இடத்தில் கருணாகம் அமைந்து நிற்கில் பூமேடனில் உறங்கும் ராஜயோகமாம் அப்படின்ற ஒரு ஜோதிட பாடல் இருக்கு. அப்ப அந்த ராகு பகவான் வந்து மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த 5 இடத்துல அவர் உட்கார்ந்து ஒரு குறிப்பிட்ட அந்த இளமையில, அதாவது ராகு திசைன்றதுங்க இளமையில ராகு திசை சுக்கிர திசை ஒரு குழந்தைக்கு வரக்கூடாது, அந்த பருவத்துல வரணும். அப்பதான் அந்த யோகம் வேலை செய்யும். அப்ப அந்த பருவத்துல அந்த ராகு திசை வந்துச்சுன்னு வச்சுக்கிங்களேன், அந்த ராகு பகவான் எல்லாத்தையும் கொடுப்பார். பஞ்சமத்தையில தூங்கி அப்படியே சாமர வீச 7 சுரங்களோட தூங்கக்கூடிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு பகவான் கொடுக்குறார். சரி, இது ஒரு வகையான அமைப்பு. அடுத்தது இன்னொரு அமைப்பு, ஒருத்தன் பொண்ணு பொருள் பட்டம் பதவி கொடுக்கணுன்ற எண்ணம் வரல, ஈதல் இசைப்பட வாழ்தல். அப்ப ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்ற மனசு ஒரு ஜாதகத்துல எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? கொடுக்கணும். அப்ப கொடுக்கணும்னா அவன் எவ்வளவு கெப்பாசிட்டியோட இருக்கணும், இதுக்கு கிரக நிலைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது லக்னத்திற்கு இப்ப நம்ம குருநாதர் வந்து ரெண்டாவது பரிவர்த்தனை பத்தி சொல்றாரு. அது அந்த வகையில இது ஒரு யோகம். லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று அவர்களுடன் சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து அந்த இணைவை பாக்கியாதிபதி பாக்குறாருன்னு வச்சுக்கோங்க, இல்ல லக்ன சுபரம் பாக்குறாருன்னு வச்சுக்கோங்க, அவன் பிறக்கும் போதே அவன் கொடுக்கணுன்ற எண்ணத்தோடய பிறப்பான். அவனுக்கு பொருளாதார சிறப்பு, வண்டி வாகனம் எல்லாமே இருக்கும். குழந்தை அந்த குழந்தையா பிறக்கும் போதே அந்த இதெல்லாம் இருக்கும். இது குறிப்பா 2 லக்னங்களுக்கு வந்து வலுவா வேலை செய்யும். ஏன் அப்படின்னீங்கன்னா, அதாவது லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று அவர்களுடன் வந்து சுக்கிரன் செவ்வாய் சேர்றது வந்து ரெண்டு லக்னங்களுக்கு, அதாவது விருச்சிக லக்னம், கும்ப லக்னம். ஏன் அப்படின்னீங்கன்னா தனக்காரகனே தனஸ்தானாதிபதியா வந்து அந்த இணைவு சேரும் போது என்ன பண்ணிச்சுன்னா மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு, ஈதல் இசைப்பட வாழ்தல் அப்படின்ற ஒரு அமைப்பு அந்த கிரகம் கொடுக்கும். சரி, இது மட்டும்தானா யோகம் இருக்குன்னா இன்னொரு யோகம் ஒன்று இருக்கு, அருமையான யோகம். அதாவது கோ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா வண்டி வாகன யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வண்டி வாகன யோகம்லாம் ஜாதகத்துல நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, லக்னாதிபதி ஒன்பதாம் அதிபதி இணைந்து கேந்திர திரிகோணங்கள் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, வண்டி யோகம் அது சிறப்பா இருக்கும். ஏன்னா வண்டி வேற, வாகனம் வேற. இது நம்ம இது தெரியுது. மொத்தத்துல எல்லாத்தையும் மொத்தமா அடிக்கக்கூடாது. வண்டின்றது சடப்பொருள், வாகனன்றது உயிர் பொருள். அந்த காலத்துல குதிரை வண்டி, யானை, அது இதுல தான் சவாரி பண்ணாங்க. இப்ப அது வந்து கம்மி. இப்ப வந்து அதே ரேஞ்சுக்கு வந்து ஸ்கார்பியோ, டொயாட்டோ இப்பெல்லாம் எதுவோ வந்து வசதிகள்லாம் நிறையாச்சு. இந்த வண்டி வாகனம் வந்து இந்த மாதிரியான கிரக அமைப்புகள், அதாவது ஒன்றாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி இணைந்து கேந்திரத்துல இருந்தாலும் ஒரு சிறப்பு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, லக்னாதிபதி பலம் பெற்று ரெண்டாம் அதிபதியும் கெடாத இருந்து பாக்கியாதிபதி அவங்கள பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாம் அதிபதி பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, இந்த வண்டி வாகன யோகம் செயல்படும். அதே மாதிரி லக்னத்துக்கு நாலாம் இடம் நீர் ராசியா இருந்து அதுல ஒரு கிரகம் உச்சம் பெற்று அதுக்கு 6 8 எந்த பாவ கிரகம் இல்லாத இருந்துச்சுன்னு வச்சுங்க, அவருக்கு நிறைய ஆடு மாடு கோழி நிறைய ஜீவனை வந்து, அதாவது அந்த உயிர் ராசி கோழி வளர்க்குறது இது சொல்றோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான அந்த கோ யோகம் அப்படின்னு சொல்லப்படுற பசு மாடு இந்த மாதிரியான யோகத்தெல்லாம் அது கொடுக்கும். சரி, இது ஒரு வகையான யோகத்தை நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னொரு வந்து யோகத்துல மிக சிறப்பான ஒரு யோகம் ஒன்று சொல்றாங்க, மகா பாக்கிய யோகம் அப்படின்னு ஒரு யோகம் ஒன்று இருக்கு. சரி, இந்த மகா பாக்கிய யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசனை போல வாழ்வோம், அரசனையவே இருப்போம் அப்படின்றது நம்ம சொல்றோம். சரி, இது ராசி சக்கரத்துல எப்படி தெரிஞ்சுக்கிறது, அது தெரியணுமா இல்லையா? அந்த யோகா வேலை செய்தா இல்லையான்றது, வேலை இருக்கான்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மகாபாக்கிய யோகம் எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, லக்னம், சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் ஒற்றைப்படை ராசியில இருக்கும், இல்லைன்னா ஆண் ராசியில இருக்கும். அப்படி வச்சுங்க. எது உங்களுக்கு ஞாபகம் வருதோ அப்படி வச்சுங்க. ஒண்ணு ஒற்றைப்படை ராசியை வச்சிங்க, இல்லைன்னா ஆண் ராசியை வச்சுங்க. ஆணுக்கு அது, பெண்ணுக்கு ரெட்டப்படை ராசி, பெண் ராசி. இந்த அமைப்புல அதாவது லக்னம், சூரியன், சந்திரன் இவங்கெல்லாம் ஒற்றைப்படை ராசியில இருந்தா இதுக்கு பேரு மகாபாக்கிய யோகம், அரசனை போல் வாழ்வான் அப்படின்றத ஒரு இது வந்து இன்னொரு, இது ஒரு வகையான யோகம். இது ஒரு மனிதனுக்கு யோகம். இதை விட இன்னும் ஒரு சிறப்பான ஒரு யோகம்னா எல்லாரையும் மகானா வழங்குறோம் இல்லையா, வணங்கத்தக்க யோகம், தேவேந்திர யோகம்னு சொல்றோம்.
தேவேந்திர யோகம் அப்படின்னு ஒரு யோகம் ஒன்று இருக்கு. எல்லாத்தையும் வணங்க. பையன் சொன்னார்ல, எனக்கு காலில் வந்து கும்பிட்றாங்கன்னு. அந்த காலில் வந்து கும்பிட்றதுக்கு ஒரு யோகம் வேணும் இல்லையா? இதுக்கு பேர் தேவேந்திர யோகம்னு பேர். சரி, இதுக்கு என்னங்க விதி சொல்லுது அப்படின்னு சொன்னீங்கன்னா சிம்பிள் தான். அது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. ஷார்ட்டான ஒரு விதி தான் அதுல வந்து இந்த தேவேந்திர யோகம் வேலை செய்யும். அதாவது லக்னாதிபதி நின்ற ஸ்தானாதிபதி, லக்னாதிபதி நின்ற ஸ்தானாதிபதி நின்ற ஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றான். குழப்பம் தானே? அதாவது இப்ப ஒரு குறிப்பா வச்சுங்க, துலாம் லக்னம், லக்னாதிபதி வந்து மீனத்துல உச்சம், மீனத்துல இருக்கார். லக்னாதிபதி நின்ற ஸ்தானாதிபதி. அப்ப அந்த லக்ன சுக்கிரன் நின்ற ஸ்தானாதிபதி யாருங்க? குரு. குரு. அவரு வந்து மேஷத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. லக்னாதிபதி நின்ற ஸ்தானாதிபதி நின்ற ஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றார். அப்ப குரு நின்ற ஸ்தானாதிபதி யாரு? செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றார் தேவேந்திர யோகம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கொஞ்சம் குழப்பற மாதிரி தான் இருக்கு, ஆனா பலன் சிம்பிளா வரும். இது ஒரு வகையான யோகம் வந்து ஜாதகத்துல சொல்லப்படுது. இதுக்கு பேரு தேவேந்திர யோகம்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா பாரிஜாத யோகம் அப்படின்னு ஜோதிடத்துல வந்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு அந்த யோகத்தை அதில் சொல்லலாம். இன்னொரு யோகம் ஒண்ணு இருக்கு. அது என்ன யோகம் அப்படின்னீங்கன்னா லட்சுமி யோகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. எல்லாமே வந்து பணத்தை கொடுக்கக்கூடியதுதான். இந்த லட்சுமி யோகம் என்ன பண்ணும் அப்படின்னீங்கன்னா, லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி பொதுவாக ஷார்ட்டா நம்ம கண்டுபிடிக்கிறது ஆட்சி உச்சம் பெற்றா இந்த லட்சுமி யோகம் வேலை செய்யும். ஆனா லக்னாதிபதி கெடாத இருக்கணும். அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி கெடாத இருக்கணும். அந்த ரெண்டாம் அதிபதியோட 6, 8, 12 அதிபதி தொடர்பு வராத இருக்கணும். லக்னாதிபதிக்கு 6, 8, 12 அதிபதி தொடர்பு வராத இருக்கணும். இப்ப நிறைய பேத்துக்கு இந்த யோகம்லாம் இருக்கு. இங்க குருநாதர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அது வந்து சில பேத்துக்கு இருக்கு, எனக்கு ஏன் வேலை செய்யலைன்னு கேட்கும் போதுதான் அந்த கிரகத்துக்கு 6, 8 யாரு இருக்கா,
ஆமா, அப்படி திருப்பி போட்டுக்குவாங்க.
அதுக்கப்புறம் தான் அதை பார்க்கறது தோணுது. அதுக்கப்புறம் தான் எனக்கு இத்தனை யோகம்லாம் இருக்க, ஏன் இது வேலை செய்யல அப்படின்னு கேட்கும்போது அந்த கிரகத்துக்கு 6, 8 கிரகம் போது இருக்கும்போது இந்த மாதிரியான யோகங்கள்லாம் வந்து வேலை செய்யுது.
இருக்கு.
அப்ப இந்த யோகத்துக்கு பேரு லட்சுமி யோகம் அப்படின்ற ஒரு யோகம் இருக்கு. ஜோதிடத்திலே மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த தர்மகர்மாதிபதி யோகம் தான். தர்மகர்மாதிபதி யோகம் தான் வந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை வந்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதுக்கு ஒண்ணு விஷயம், விதி என்ன ஷார்ட்கட்டான விதி தான். அதாவது லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி இணைந்து கேந்திரத்திலோ திரிகோணத்திலேயோ இருந்தா தர்ம கர்மாதிபதி யோகம். இல்ல 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி நேர் நேராக சம்பந்தப்பட்டு பார்த்துக்கிட்டாங்கன்னா லக்னாதிபதி, அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த யோகம் வந்து வேலை செய்யும். இந்த யோகத்தினுடைய பலன் அப்படின்னா பட்டம், பதவி, அந்தஸ்து, கௌரவம், ஒரு 1000 பேர்த்துக்கு வேலை கொடுக்கக்கூடிய முதலாளி என்ற அந்தஸ்து இத்தனை இருந்து அதுக்கப்புறம் கடைசியா ஒரு இது சொல்ற, ஏன்னா தர்மம்னு ஒன்று இருக்குல்ல, அப்ப எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடிய கொடை, கோயிலுக்கு தானம் பண்றது, சத்திரஞ்சாவடி அமைக்கிறது, நிறையா தண்ணீர் பந்தல் அமைக்கிறது, இந்த மாதிரியான கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து வேலை செய்யுது. இன்னும் வந்து நிறைய வந்து ராஜயோகங்கள்லாம் வந்து நிறைய இருக்கு ஜாதகத்துல. இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு ஜாதகமா அந்த யோகம் பொதுவா இந்த யோகங்கள்லாம் வேலை செய்யுது, இந்த யோகங்கள்லாம் இருக்கு, இந்த யோகம்லாம் வேலை செய்யுமா அப்படின்னு பார்க்கும்போது அந்த யோகம் கெடாத இருக்கும். இப்ப எல்லாமே பாட்டா சொல்லிட்டு போயிட்டாங்க. எல்லாருமே வந்து பாட்டா சொல்லியிருக்காங்க. ஜோதிட முன்னோர்கள் வந்து பாட்டா சொல்லியிருக்காங்க. அந்த பாட்டுல ஒரு கிரகம் நம்ம இதுன்னும் போது அந்த கிரகம் யோகம் கொடுக்க, அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் 6ஆம் அதிபதி காலிலையோ 8ஆம் அதிபதி காலிலையோ 12ஆம் அதிபதி காலிலையோ பாதகாதிபதியுடைய காலிலையோ இருக்கிறாரா, இல்ல சேர்ந்திருக்காரா, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். பொதுவா நல்ல விஷயங்கள் ஐயா சொல்ற மாதிரி நல்ல விஷயங்களவே சொல்லிட்டு இருந்தோம்னா கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும்.
பொழைக்க முடியாது.
ஆனா என்ன எல்லாம் சொல்லி ஏதோ என்ன சந்தோஷப்படுறேன், சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. அப்படி இந்த நடக்கிற மாதிரியான விஷயங்களுக்கு அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம சொல்லணும். அப்ப ஆப்போசிட்டா சொல்லணும்னா அந்த கிரக பகை கிரகங்கள் வந்து 6, 8, 12ல அமையாத இருக்குதா அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் நம்ம சொல்லி இன்னும் வந்து ஜோதிடத்துல நிறைய ராஜயோகங்கள்லாம் இருக்கு.
ஆமா.
எனக்கு இன்னும் அடுத்தடுத்து வாய்ப்பு இருக்கும்போது இன்னும் வந்து அந்த ராஜயோகத்தை பத்தி நிறையா பேசலாம். இதுவரை எனக்கு வாய்ப்பளித்த சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர் நல சங்கத்துக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
இருக்காரா?
சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி.